7000 படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அப்புறம் 3000 டப்பிங் படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. 10,000 படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த 10,000 படங்கள் ரிலீஸ் ஆன பிறகு கூட கேப்டன் பிரபாகரன் படத்துக்கு இவ்வளோ பெரிய ஆரவாரமும் வரவேற்பும் இருக்கிறதுங்கிறது அது ஒரு அதிர்ஷ்டம். விஜயகாந்த் சாரோட நல்ல மனசுக்கு கிடைத்த அங்கீகாரம். இதுதான் நான் வந்து சுருக்கமாக சொல்லணும். ஏன்னா அந்த திரைப்படம் அப்போ ரிலீஸ் ஆகும்போதே ஒரு மாபெரும் வெற்றி. நான் வந்து புலன் விசாரணைக்கு பிறகு கேப்டன் பிரபாகரன் பண்ணும்போது அப்போ 100வது படமாக அது அனௌன்ஸ் பண்ணல. நான் படம் ஆரம்பிக்கும் போது நான் பல்வேறு காரணங்கள், நான் வந்து ஹண்டிங் லொக்கேஷன்ஸ் அது மாதிரி பல்வேறு இதில் போகும்போது லேட் ஆகிடுச்சு. அப்போது 94வது படமோ 95வது படமோ இருந்த படம் 97 அது மாதிரி ஷிஃப்ட் ஆகுது. அப்புறம் ஒரு ஷெட்யூல் முடித்த பிறகு அதனுடைய கதை அமைப்பு, அதனுடைய அது மேலே இருந்த நம்பிக்கை இதெல்லாம் இது பண்ணி அவங்க 100வது படமாக அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு விஜயகாந்த் சார் முடிவு பண்ணுறாரு. அப்போ எங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு வந்துடுது. அது என்னென்னா, சேம் காம்பினேஷன் ரெண்டாவது படம் வந்து ஓடுறது கஷ்டம். அப்புறம் வந்து எந்த ஹீரோவுக்கும் 100வது படம் ஓடல. இது மாதிரி பேட் சென்டிமெண்ட்ஸ் நிறைய வந்துடுது.
ஓகே.
அப்போ அதை தாண்டி நாங்கள் ஜெயிக்கணும்னா எங்கள் உழைப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கணும்னு எங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சுது. அந்த அளவுக்கு வந்து கடினமான உழைப்பை பல நேரங்களில் வந்து மரணத்துக்கு மிக அருகில் போயிட்டு வந்திருக்கார். நான் நன்றி சொல்லணும். அது மாதிரி வந்து ஆசை இப்ராஹிம் ராவுத்தர், அவர் வந்து ஒரு கிரேட் ப்ரொடியூசர், மிகப்பெரிய படைப்பாளி, ஒரு பெரிய ரசிகன். அவர் விஜயகாந்த் சார் மேலே அளவு கடந்த அன்பு கொண்டவர்.
ஓகே.
அப்போது விஜயகாந்தோட 100வது படத்தை ஓட வச்சாகணுங்கிறதுல அவர் எதுக்கும் தயாராக இருந்தார்.
ம்.
அப்போ 1 கோடி ரூபா தான் வந்து அவங்களுடைய பட்ஜெட்டு. அப்புறம் 1.25 கோடி ரூபா வரைக்கும் போகலாம், 100வது படமாக இருக்கிறதால 1.25 கோடி ரூபா வரைக்கும் போகலாம் அப்படின்னு அவங்க வந்து எங்களுக்கு அந்த ஒரு லிவரேஜ் கொடுத்துருந்தாங்க. ஆனால் படம் முடிக்கும்போது எங்களுக்கு வந்து 1.5 கோடி ரூபா பட்ஜெட்டு.
ஓகே.
ஆனால் எந்த இதுவுமே இல்லாமல் அன்னைக்கு வந்து அந்த படம் வந்து எல்லாரோட ஒத்துழைப்படம். தயாரிப்பாளராக இப்ராஹிம் ராவுத்தர், ஹீரோவாக விஜயகாந்த், ஹீரோயினாக வந்து ரூபினி, ரம்யா கிருஷ்ணன், வில்லனா மன்சூர் அலிகான், கதை இவர் வசனகர்த்தாவா லியாகத் அலிகான், முதல்ல ஒளிப்பதிவாளர்களாக வந்து முதல்ல அது வந்து ரமேஷ்குமார் தான் அது பண்ணார். ஊமை விழிகள், உழவன் மகன்லாம் பண்ண அவர் தான் வந்து முதல்ல அவர் பண்ணார்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து ஒரு ஷெட்யூல் முடிஞ்ச பிறகு ஒரு 10-14 போலீஸ் ஸ்டேஷன் ஃபைட்லாம் அவர் தான் பண்ணார். அப்புறம் ஃபாரஸ்ட்டு ஷூட் போகும்போது கண்டினியூஸாக 60 நாள் 70 நாள் வெளியே இருக்கணுங்கிற ஒரு இது வந்து வேறு வேறு இதில் அவர் வர முடியல. அப்போ ராஜராஜன் ஜாயின் ஆனார். அது ஒரு வகையில் எங்களுக்கு இன்னொரு ப்ளஸ் ஆகிடுச்சு. ஏன்னா ராஜராஜன் சார் வந்து பாலுமகேந்திராவோட அசிஸ்டண்ட்டு. பாலுமகேந்திரா சார் வந்து இந்த நேச்சுரல் ஃபோட்டோகிராஃபி வந்து ரொம்ப இதுவாகும். அப்போ அந்த க்ரீனரி வந்து ரொம்ப அழகாக வந்ததுக்கு ராஜராஜன் சாரோட இது வந்து ரொம்ப பெரிய ப்ளஸ். அப்புறம் வந்து ஆர்ட் டைரக்டர் JK plus அந்த காட்டுக்குள்ளே யாராலும் நுழைய முடியாத இடங்களில் வந்து எங்களுடைய டெக்னீஷியன்ஸு, லைட்மேனு, கேமரா அசிஸ்டண்ட்டு, டிரைவர்ஸு இவங்க எல்லாம் வந்து அப்படி ஒர்க் பண்ணாங்க. அந்த உழைப்பு, அந்த அதீதமான ஒரு ஒருங்கிணைப்பு, அதுதான் எங்களுடைய கேப்டன் பிரபாகரன்.